Aadhavan அவர்கள் எழுதிய நிழல்கள் வித்தியாசமான ஒரு காதல் சிறுகதை. அதை தான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பிரிய வேண்டிய வேளை வந்துவிட்டது. பிரிய வேண்டிய இடம் வந்துவிட்டது. அவளுடைய ஹாஸ்டல் கேட் உயரமான இரும்பு கிராதிகளான கேட். அந்த கேட் அருகே நிற்கும் போது அவர்கள் இருவருமே எவ்வளவு சிறியவர்களாகவும் முக்கியத்துவம் இல்லாதவர்களாகவும் தோற்றமளித்தார்கள். ஹாஸ்டல் கட்டிடத்தின் வெளிப்புற சுவரில் பொருத்தப்பட்டிருந்த விளக்கின் மங்கலான வெளிச்சம் கேட்டின் நிழலை வெளிப்புற சாலை மேல் நீளமாக படரவிட்டிருந்தது. எதிரெதிராக நின்று கொண்டிருந்த அவர்கள் இருவருடைய நிழல்களும் அந்த கேட்டின் நிழலின் மேலேயே ஒன்றன் மீது ஒன்றாக சாலையின் மீது படிந்திருந்தன. நம்முடைய நிழல்கள் ஒன்றை ஒன்று தழுவிக் கொண்டிருக்கின்றன என்றான் அவன். அவள் அவன் பார்வையின் திசையை கவனித்தாள். நிழல்களை கவனித்தாள். புன்னகை செய்தாள். அவனுடைய அர்த்தத்தை கண்டுகொள்ளாதது போன்ற புன்னகை. எதையுமே தெரிவிக்காத, விட்டு கொடுக்காத புன்னகை. நிழல் தழுவுகிறது, புன்னகை செய்வதில்லை. அவள் புன்னகை செய்கிறாள். ஆனால் இன்னைக்கு என்னவோ ஒரே புழுக்கமா இருக்குல்ல என்றான் அவன். ஆஹா என்றாள் அவள். இந்த புழுதி வேற சனிய, இப்பெல்லாம் சாயங்காலமோ ஒரு தடவை நான் குளிக்கிறேன், நீ என்று கேட்டான். ம், நான் கூட. உனக்கு குளிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பதினைந்தே முக்கால் நிமிஷம் ஆகும் என்றாள் அவள். ரொம்ப அதிகம், எனக்கு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நான் பாத்ரூமுக்கு போனா உடனே குளிக்க தொடங்க மாட்டேன். கொஞ்ச நேரம் வாளியில இருக்கிற ஜலத்தை கையினால அலைஞ்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன். கால் விரல் நகங்கள் ஒவ்வொன்னு மேலையும் சொட்டு சொட்டா ஜலத்தை எடுத்து விட்டுக்குவேன். தலைமயிர ஒரு கொத்தாக பிரஷ் போல நீர்ல அலம்பி அதனால கை கால்கள்ல வருடிக்குவேன். செம்ப கவிழ்த்தவாறே ஜலத்தின் உள்ள அழுத்தி அப்புறம் ஜலத்தின் அடியில அதை மெல்ல நிமிர்த்தி அது போடுற சத்தத்தைய பேசுறத கேட்பேன். நான் அந்த செம்பாக இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்று கேட்டான் அவன். நான் உங்களுடன் பேசுவதில்லை என்றா சொல்றீங்க? உன்னோட தனியா என்றான் அவன். Don't be vulgar. அவள் குரலில் ஒரு லேசான கண்டிப்பு. அந்த கண்டிப்பு அவனுக்கு ஒரு திருப்தியையும் குதூகலத்தையும் கொடுத்தது. அவளுடைய கவசத்தை பிளந்த குதூகலம், அவளை உணரச் செய்த, உணர்ந்து கண்டிக்கச் செய்த குதூகலம். நான் ஒரு வல்கர் டைப் இல்ல என்றான் பதிலுக்கு. ஆஹா, ரொம்ப நைஸ் டைப். அவள் சமாளித்துக் கொண்டு விட்டாள். அதனாலதான் நீங்க நைஸாகவே இருக்க வேணும்னு நான் விரும்புறேன் என்று பதில் கூறினாள். நான் அதை விரும்பல. அவ்வப்போது சற்றே வல்கராக இருக்கிறதா எனக்கு பிடிக்கும். நானும் அப்படிதான் இருக்க வேணும்னு நீங்க விரும்புறீங்களா? சில சமயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம். எதுக்காக?
My God, அடுத்தபடியா உன்னை நான் எதுக்காக காதலிக்கிறேன்னு கேப்ப போல இருக்கே. அப்ப அதுக்காக தான் காதலிக்கிறீங்களா? அந்த லட்சியத்துடன் தானா? எந்த லட்சியம்? அவள் பதில் பேசவில்லை. நிழல்களை பார்த்தாள். ஒன்றோடொன்று பின்னிக்கொண்டு ஒன்றில் ஒன்று ஆழ்ந்திருந்த நிழல்கள். எல்லோரும் எதுக்காக காதலிக்கிறாங்க என்று அவளை பார்த்தவன் கேட்டான். நாம இப்ப மத்தவங்களை பத்தி பேசல என்று பதில் கூறினாள். சரி, நீ எதுக்காக காதலிக்கிற? அழுகையும் சிரிப்பையும் மாதிரி எனக்குள்ள இருந்து பீரிடக்கூடிய ஒரு இயற்கையான உணர்ச்சியின் வெளியீடு இது. என்ன அறியாம எனக்கே புரியாம. ஐசி என்றான் நடுவில் அவன். ஆனா அழுகையையும் சிரிப்பையும் போல இல்லாம ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல குறிப்பிட்ட ஒரு நபரை முன்னிட்டு தான் இந்த வெளியீடு நடைபெறுது. நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்றான் அவன். ஆனா நீங்க பொறுமைசாலி இல்ல. அப்படியா? ஆமா ஆமா, என்னுடைய அம்மா கூட அப்படிதான் சொல்லுவாங்க. அவ எது சமைச்சாலும் பாத்திரத்திலிருந்தே எடுத்து சாப்பிட்டுருவேன். நான் அகப்ப தட்டு கொஞ்சம் கொஞ்சமா பரிமாறுறது, காத்திருக்கிறது, இதெல்லாம் என்னோட பொறுமையை சோதிக்கிற விஷயங்கள். அவள் முகத்தில் புன்னகை அரும்பியது. அம்மா நினைவு வருதாக்கும் என்ன பார்த்தா என்று கேட்டாள். பெண்கள் எப்பவுமே பெண்கள் தான். ஆண்களோட பொறுமையை சோதிக்கிறவங்க இல்ல, தெரியுமில்ல? ரொம்ப. ஆனாலும் சகிச்சுக்க வேண்டியவங்க தான். எங்க தலைவிதி, என்ன பண்றது? ஆமாமா பாவம் என்று அவள் அவன் தோளின் மேல் செல்லமாக ஒரு முறை தட்டினாள். மெல்ல தடவி கொடுத்தாள். மென்மையான மிருதுவான அந்த தடவலில் அவனுடைய இறுக்கம் தளர்ந்தது. அவனுள் கெட்டியாக உறைந்து கிடந்த எதுவோ திடீரென்று இளகத் தொடங்கியது. பொங்கி எழும்பத் தொடங்கியது. அவன் சட்டென்று அவள் கையை பற்றி கொண்டான். அவளை இறுக அணைத்துக் கொண்டு விடப் போகிறவன் போல முகத்தில் ஒரு தீவிரம். உம் பிளீஸ் வேண்டாம் என்று கோபம் இல்லாமல் இதமாகவும் கனிவுடனும் கூறியவாறு அவள் மெல்ல தன் கையை விடுவித்துக் கொண்டாள். அந்த கணத்தில் அவனுக்கு அவளை கொலை செய்ய வேண்டும் போல் இருந்தது. நெருப்பு மூட்டுவதும் பிறகு ஊதி அணைப்பதும் நல்ல ஜாலம் இது. அவள் அவனுடைய முகத்தை பார்த்தாள். அவனுடைய உஷ்ணத்தை உணர்ந்தாள். சுமூகமாக ஒரு மனநிலையில் அவனிடம் விடைபெற நினைத்து அவன் தோளில் தட்டி கொடுக்க போக பலன் இப்படியாகிவிட்டது. கோபமா என்றாள் அவள் மெதுவாக அவனிடம். சேச்சே, இல்லையே, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இத பாத்தியா, நான் புன்னகை செய்யறேன் பாரு என்று அவன் தன்னுடைய உதட்டை பிதுக்கி காண்பித்தான். அவள் உதட்டை கடித்துக் கொண்டாள். பிளீஸ் புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. அது அவ்வளவு சுலபம் இல்ல. இருந்தாலும் நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன நம்பு என்று கூறினான். எதை நீங்க புரிஞ்சிக்க முயற்சி செய்யறீங்க? அதை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, எல்லாவற்றையும் அல்ல.
பூர்ணமா இல்ல என்றாள் அவள். பூர்ணமா உன்னை நீ என்கிட்ட கொடுத்திருக்கியா? பூர்ணமா உன்னை நான் புரிஞ்சுக்கிறதுக்கு என்று கேட்டான். அவள் பேசவில்லை. வெடுக் வெடுக்கென்று இரக்கம் இல்லாமல் எப்படி குதறி அடிக்கிறான் அவளை. கருணையையும் கடுமையையும் பிரிக்கும் கோடு இவ்வளவு மெலிதானதா? குப்பென்று குளிர்காற்று வீசியது. அவர்களிடையே நிலவிய சூழ்நிலைக்கு சிறிதும் பொருத்தமில்லாததாக மெயின் ரோட்டிலிருந்து பஸ்ஸுகள் கார்கள் செல்லும் ஓசைகள், ஹாரன் ஒலிகள் மிதந்து வந்தன. தலைக்கு மேலே ஒரு ஒற்றை காக்கை கக்கா பிக்கா என்று தன் அகால இடையூறுக்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்வது போல சப்தம் எழுப்பிக் கொண்டு பறந்து சென்றது. எங்கும் எந்த பஸ்ஸுக்கும் காத்திருக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் இருந்தும் அதற்கு ஏனோ இன்று வீடு திரும்ப இவ்வளவு நேரமாகிவிட்டிருக்கிறது. ஆனால் அவன் பஸ்ஸுக்காக காத்து நிற்க வேண்டும். குட் நைட் என்று சொல்லிவிட்டு கேன்சலேஷன் பிரைஸ் போல ஒரு புன்னகையை வீசிவிட்டு அவள் ஹாஸ்டலுக்குள் நுழைந்து விடுவாள். அவன் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்க வேண்டும். தன் நினைவுகளுடன் போராடியவாறு, அவற்றின் முற்றுகைக்குள் புழுங்கி தவித்தவாறு பஸ் வருவதை எதிர்பார்த்து பஸ் ஸ்டாண்டில் நிற்க வேண்டும். பல்லை கடித்துக்கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். பஸ்ஸின் மேல் அவனுக்கு தனியாக பாத்தியதையோ அதிகாரமோ இல்லை. மற்றவர்களை காக்க வைப்பது போல அவை அவனையும் காக்க வைக்கட்டும், பாதகம் ஒன்றுமில்லை. ஆனால் இவள் இவள் ஏன் அவனை காக்க வைக்க வேண்டும்? எவ்வளவு சிறிய விஷயம், அதை எவ்வளவு பெரிதுபடுத்துகிறாள் இவள். எப்போதும் எதற்கும் காத்திருப்பதும் ஏங்கி தவிப்பதும் அவன் தலைவிதி போலும். சிலருக்கு ஒவ்வொன்றும் எவ்வளவு சுலபத்தில் கிட்டிவிடுகிறது. சாலையின் குறுக்கே ஒரு வெள்ளை நாய் ஓடி வருகிறது. பின்னாலேயே ஒரு கருப்பு நாய். வெள்ளை நாய் நிற்கிறது. கருப்பு நாய் அதன் பின்னால் முகர்ந்து பார்க்கிறது. நாய்கள் யோசிப்பதில்லை என்றான் அவன் பட்டென்று. அவனுடைய மௌனத்தையும் பார்வையின் திசையையும் சிரத்தையாக கவனித்துக் கொண்டிருந்த அவள் குபீர் என்று சிரித்தாள். தன் வார்த்தைகள் அவளை அதிரச் செய்யும் என்றும் புண்படுத்தும் என்றும் எதிர்பார்த்திருந்த அவன் அவள் சிரித்ததும் தடுமாறி போனான். ஒரு முட்டாளை போல உணர்ந்தான். திடீரென்று தொடங்கியதைப் போலவே திடீரென்று நின்றது அவள் சிரிப்பு. அவள் முகத்தில் ஒரு ஆயாசமும் வாட்டமும் தேங்கி இருந்தன. எல்லா சிரிப்புகளுமே குதூகலத்தையும் உல்லாசத்தையும் மட்டுமே வித்தாக கொண்டவைகளாக இருப்பதில்லை. சில சமயங்களில் என்னை இதயமற்ற ஒரு கொடிய ராட்சசியை போல உணர செய்து விடுகிறீர்கள் என்றாள் அவள். நீ மட்டும் இங்கிதமோ நாசூக்கோ இல்லாம காட்டு மிராண்டிய போல என்னை உணரச் செய்யற. ஒரு காட்டு மிராண்டிக்கும் ராட்சசிக்கும் இடையே மலர்ந்த காதல் இது என்று அவள் மறுபடி கூறிவிட்டு சிரித்தாள். அடே அப்பா, இவர்களுக்கு தெரியாத தந்திரமில்லை. சிரித்து ஏமாற்றுவார்கள், சிரிக்காமல் ஏமாற்றுவார்கள், பேசி ஏமாற்றுவார்கள், பேசாமல் ஏமாற்றுவார்கள். இப்படியே பேசி இப்படியே மழுப்பி இரவு முழுவதையும் இவள் போக்கி விடுவாள். பிறகு காலையில் மறுபடி அவன் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்க வேண்டும். What a hell! அதற்கு இப்போதே போய்விடலாமே.
மன்றாடுவதும் போராடுவதும் குதறுவதுமாக ச்ச! அவனுக்கு படுக்கையில் போய் விழ வேண்டும் போல் இருந்தது. இறுக்கமான உடைகளை களைந்து கைகால்களை இடைஞ்சல் இல்லாமல் நீட்டிக்கொண்டும் பரப்பிக்கொண்டும் இளைப்பாற வேண்டும் போல் இருந்தது. இதெல்லாம் எப்படியாவது தொலையட்டும். இவள் இஷ்டப்படுகிற விதத்தில் இஷ்டப்படுகிற கட்டத்தில் நடந்துவிட்டு போகட்டும். உண்மையில் எனக்கும் அவ்வளவு விருப்பமில்லையோ என்னவோ. இவள் அதை ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆக்குவதால் நானும் அதை ஒரு கௌரவ பிரச்சனையாக ஆக்குகிறேன் போலும். சரி, அப்ப நான் கிளம்ப வேண்டியதுதான் என்று அவன் தன் முகத்தில் ஒரு பிரிவு தருண புன்னகையை தரித்துக் கொண்டான். Good night, wish you happy dreams. கனவுலையாவது பிகு செஞ்சுக்க மாட்டியே என்று கேட்டான். கனவுல வர போறீங்களா? கனவுலதான் வர முடியும் போல இருக்கு. அவள் சிரித்தாள். அவன் கையை உயர்த்தி கிளிக் என்று அவளை புகைப்படம் எடுப்பது போல அபிநயம் காட்டினான். Thank you madam, prints நாளைக்கு கிடைக்கும் என்று கூறினான். சாயங்காலம்? ஆமா, சாயங்காலம். எங்க? நானே பர்சனலா உங்ககிட்ட வந்து டெலிவர் பண்றேன். Okay madam? Oh thanks, it's a pleasure என்று அவன் இடுப்பை வளைத்து சலாம் செய்தான். வேறு ஏதாவது என்னால் ஆகக்கூடிய உபகாரம் என்று கேட்டான். உங்களை நினைவு வச்சுக்க எனக்கு ஒன்னும் கொடுக்க போறது இல்லையா? ஓ என்று தன் பைகளில் தேடுவது போல பாசாங்கு செய்தான். ஐயோ, விசிட்டிங் கார்டு எடுத்து வர மறந்துட்டேனே என்று கூறினான். வேறு ஏதாவது கொடுங்க என்று கேட்டாள். எது வேணும்னாலுமா? ஆமா என்று அவள் அவன் அருகில் வந்து முகத்தை அவனை நோக்கி நிமிர்த்தினாள். I mean it என்றாள். அவன் அவளுடைய பளபளக்கும் விழிகளை பார்த்தான். குறும்புத்தனமாக வளைந்திருந்த மூக்கை பார்த்தான். சிறிய உதடுகளை பார்த்தான். எவ்வளவு சிறிய உதடுகள்! அவனுடைய அம்மாவின் உதடுகளும் சிறியவைதான். அம்மாக்கு முத்தா கொடுக்கண்ணா என்று அவன் அருகில் வந்து முகத்தை நீட்டுவாள் அம்மா, அவன் சின்னவனாக இருக்கும் போது. இதோ அவன் அருகில் நிற்பவளும் ஒரு நாள் அம்மாவாக போகிறவள்தான், அம்மாவாக கூடியவள்தான். ஒரு குட்டி அம்மா. முரட்டுத்தனத்தை மறந்து ஒரு திடீர் வாஞ்சையுடன் அவன் அவளுடைய வலது கையை பிடித்து தன் முகத்தை நோக்கி உயர்த்தி அந்த கை விரல்களில் வெகு மென்மையாக முத்தமிட்டான். அங்க இல்ல என்றாள் அவள் மெதுவாக. பின்ன எங்க? உம், குழந்தை ஒண்ணுமே தெரியாது என்று அவள் பரிகாசமாக தலையை ஆட்டினாள். விழிகளில் ஒரு குறும்பு, ஒரு விஷமத்தனம். தான் போடும் விதிகளின்படி ஆட்டம் நடைபெறுகிற வரையில் அவளுக்கு சந்தோஷம்தான், திருப்திதான். அவன் யாசிப்பதை அவள் தரவே மாட்டாள். ஆனால் அவள் தருவதையெல்லாம் அவன் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாசிப்பதை அவள் தரவே மாட்டாள். ஆனால் அவள் தருவதையெல்லாம் அவன் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நியாயம் இது. அவனுக்கு திடீரென்று கோபம் திரும்பியது. வேடிக்கையும் விளையாட்டும் மறந்து போயிற்று. விளையாட்டுத்தனமாக அணிந்த போட்டோகிராஃபர் போர்வை பறந்து போயிற்று. இளகியிருந்த முகபாவம் மீண்டும் இறுகி போயிற்று. இதென்ன பிச்சையா என்றான் அமைதியான குரலில்.
அவள் குரலில் வியப்பும் ஒரு லேசான பயமும் தெரிந்தன. என் மேல இறக்கப்பட்டு சில்லறை தர்றையா? அவள் முகத்தில் அலைபாய்ந்து கொண்டிருந்த குதூகலம் திடுமென வற்றி போயிற்று. இதை இப்படி இவ்வளவு கடுமையாக சொல்லியிருக்க வேண்டாமோ என்று அவனுக்கு ஒரு பச்சாதாப உணர்வு ஏற்பட்டது. ஆனால் வாயிலிருந்து வார்த்தை விழுந்தது விழுந்ததுதான். நிமிடங்களும் நிலைகளும் கலைந்தது கலைந்ததுதான். ஒரு நிமிடம் முன்பு அவன் விடைபெற்று சென்றிருந்தால் எல்லாமே சுமூகமாகவும் இதமாகவும் இருந்திருக்கும். ஆனால் இப்போது அவள் கண்கள் கலங்குவது போல் இருந்தது. உதடுகள் துடிக்க எத்தனிப்பது போல் இருந்தது. அழப்போகிறாளா என்ன? எவ்வளவு அஸ்திரங்களை இவர்கள் பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று இரக்கத்துடன் கூடவே ஒரு பிரமிப்பும் அவனுக்கு ஏற்பட்டது. அவள் நன்றாக மூச்சை உள்ளுக்கிழுத்து வெளியே விட்டாள். மார்பகங்கள் ஓரிரு முறை எழும்பி தணிந்தன. எழத் துடித்த விசும்பல்களை எழாமலேயே அமுக்கிவிடும் முயற்சியோ என்னவோ. அவள் உடல் முழுவதும் லேசாக குலுங்கியது. சில்லற வேண்டாமாக்கு உங்களுக்கு என்றாள் மெல்ல. குரலில் ஒரு குத்தல், ஒரு சவால், ஒரு மிடுக்கு. நோட்டு தான் வேணுமாக்கும்? சரி, எடுத்துக்கங்க என்று அவள் கூற அவன் கூசி போனான். பேசாமல் நின்றான். அவள் வேண்டுவதும் இதுதானே. அவனை வெட்கப்பட செய்ய வேண்டும். ஏதோ குற்றம் செய்து விட்டவனைப் போல பச்சாதாபப்பட செய்ய வேண்டும். I am sorry என்று மன்னிப்பு கேட்க செய்ய வேண்டும். என்ன ஜோடனை, என்ன சாதுரியம்! இதமான சமர்ப்பணத்துக்கு பதிலாக எகத்தாளமான ஒரு சவாலை கொடுத்து அவனை சங்கடத்தில் ஆழ்த்துகிறாள். இருந்தாலும் அவன் பணிந்திருக்கலாம். தவறு தன்னுடையதுதான் என்று அவளை தேற்றி இருக்கலாம். அவளை மன்னித்ததன் மூலம், அவளுடைய சாகசத்தை கண்டும் காணாதது போல இருந்ததன் மூலம் அவன் உயர்ந்திருக்கலாம். ஆனால் பணிவு இயல்பாக வருவதில்லை. சவாலுக்கு எதிர் சவால், குத்தலுக்கு எதிர்குத்தல், இவைதான் இவை இயல்பாக வருகின்றன. ம், எடுத்துக்கோங்க என்றாள் மறுபடி. வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. இல்ல, இப்படி இல்ல, வேண்டா வெறுப்பாகலாம் இல்ல என்று அவன் சொல்ல, இது வெறுப்பு இல்ல என்று கூறினாள். ரியலி? அவன் கேட்டான். அவள் பேசவில்லை. உனக்கு புரியல என்று அவன் தலையை பலமாக ஆட்டினான். இத்தனை நாளாகியும் நீ இன்னும் என்ன புரிஞ்சிக்கல, என் மேல நம்பிக்கை வைக்கல என்று கூறினான். பல மனிதர்களுக்கிடையிலிருந்து உங்களை நான் ஏன் பொறுக்கணும்? ஒரு நம்பிக்கை தோணாவிட்டா எப்படி? உண்மையில நம்பிக்கை இல்லாதது எனக்கு இல்ல, உங்களுக்கு தான் என்றாள் அவள். ஓஹோ, பேஷ் பேஷ் என்றான் கிண்டலாக. என்னுடைய நம்பிக்கைய உங்களுக்கு திருப்தி ஏற்படுற வண்ணம் நான் நிரூபித்து காட்ட வேண்டும்னு விரும்புறீங்க இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பிளீஸ், அப்படின்னு எதுவும் நினைக்க கூடாது என்று அவள் கையை மறுபடி மென்மையாக பற்றி கொண்டான்.
பரஸ்பர நிரூபணங்கள் தேவைப்படுற கட்டத்தை நாம தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன் என்று அவள் கூறினாள். நான் ஒத்துக்கிறேன். இது நிரூபணத்தை பத்தின பிரச்சனை அல்ல. நமக்குன்னு ஒரு பொதுவான உலகம் உருவாகிவிட்ட பின்னாடி அந்த உலகோட நியமனத்தை பத்தின பிரச்சனை, தனி அறைகளையும் திரைகளையும் பத்தின பிரச்சனை என்றான் அவன். அந்த திரை எப்போது விலகு வேணுங்கிற பிரச்சனை இல்லையா? ஆமா. ஆனா இந்த திரைகள் அவசியமானதுன்னு நீ நினைக்கிறியா என்று அவன் கேட்டான். இது கற்காலகம் அல்ல என்றாள் அவள். இதோ பாரு, உங்ககிட்ட இருந்து நான் கேட்கறது அதல்ல. ஏதோ ஒன்ன நான் கவர முயற்சிக்கிறதாகவும் நீ அதை காப்பாத்துறதாகவும் நினைக்கிறியே, அதல்ல. எனக்கு வேண்டியது நீ, பூரணமான திரைகளற்ற நீ, முழுமையாக நீ. புரியுதா உனக்கு? எனக்கு வேண்டியது அது மட்டும்தான்னா எங்காவது ஒரு நாற்றம் அடிக்கிற சந்துல யாரையாவது என்று அவன் சொல்ல ஆரம்பிக்க அவள் அவன் வாயை பொத்தினாள். பிளீஸ் என்றாள். அந்த ஒன்றுக்காக நான் உன்னை அணுகலைன்னு சொல்ல வந்தேன் என்று அவன் தொடர்ந்தான். அந்த தேவையின் பூர்த்திக்காக மட்டுமல்ல, நாட்டட்டால் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. பல பெண்கள் இருக்கையில நீ மட்டும் என்னை கவர்ந்து இழுத்த, சலனப்படுத்தின. இது முதல்ல வருது, மிச்சமெல்லாம் அப்புறம்தான் வருது. பூரணமா ஏத்துக்கிறதுக்கும் ஈடுபடுத்திக்கிறதுக்கும் உன்னை தேடி பெற்றதுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டியதுக்கெல்லாம் கொடுத்து பெற வேண்டியதையெல்லாம் பெற்று அதன் மூலமா முழுமையும் நிறையவும் பெறக்கூடிய தாகத்தினால வருது. இதை நீ புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் என்று கூறினான். எனக்கு இது புரியுது, ஆனா போதும் என்று அவன் அவளை பேசாமல் இருக்கும்படி சைகை செய்தான். இது புரிஞ்சா போதும், மத்த எதுவும் முக்கியம் இல்ல. நம்ம தனியான உலகத்தோட நியமங்கள் சமூக நியமங்களுக்கு விரோதமாக இருக்கக்கூடாதுன்னு நீ விரும்புற. உன்னை எனக்கு புரியறது மாதிரி என்னையும் உனக்கு புரியும். உன்னுடைய நம்பிக்கைகள் புரியுது புரியுது. அதையெல்லாம் கௌரவிக்கிற வரையில தான் நான் உன்னோட மதிப்புக்கு பாத்திரமானவனாக இருப்பேன் இல்லையா? அவள் முகத்தில் ஒரு தெளிவு பிறந்தது. நிர்மலமானதொரு புன்னகை தவழ்ந்தது. Thanks என்று கூறினாள். நான் உன்னோட நம்பிக்கைகளை மதிக்கிறேன். ஆனா அவன் தன் தலையை பலமாக ஆட்டினான். ஒப்புக்கொள்ளல என்றான் அவன். அவன் அருகில் இன்னும் நெருங்கி சுட்டு விரலை அவன் மார்பில் பதித்து கோலங்கள் வரைந்தாள். என் மேல கோபம் இல்லையே என்றாள் அவள். அவன் அவள் தோள்களை ஆதரவாக பற்றினான். அவளை அணைத்துக் கொள்ளும் ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டு உடனே கையை எடுத்து விட்டான். உன் மேல நான் எப்படி கோபப்பட முடியும் என்று கேட்டான். என்றைக்கும் போல அன்றைக்கும் தான் தோற்று போனதை அவன் உணர்ந்தான். அதிகமாக பேசியதன் மூலமாகவே தான் கட்டுண்டு விட்டதை உணர்ந்தான். தன்னை அவள் கண்களில் ஒரு ஜென்டில்மேனாக நிரூபித்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை சலிப்புடன் உணர்ந்தான். மெல்ல தன்னை உணர்ச்சிகளின் அணைப்பிலிருந்து விடுபடுத்திக் கொண்டு அவள் கிளம்பினாள். சரி, குட் நைட், இந்த தடவை இறுதியாக என்று கூறினான். கிளம்பிட்டீங்களா?
ஆ, மணி எவ்வளவு தெரியுமில்ல? பத்தரை. நானும் உங்களோட வரேன். பஸ் ஸ்டாண்டுக்கா? இல்ல, உங்க ரூமுக்கு. அவன் திடுக்கிட்டு போனான். சேச்சே, don't be silly என்று அவளை கடிந்து கொண்டான். அதெல்லாம் நாம ஏற்கனவே பேசி முடிச்சாச்சு. உனக்கு விருப்பம் இல்லாதத நீ செய்ய வேணுங்கிற கட்டாயம் ஒண்ணு இல்ல. இல்ல, இப்ப எனக்கு விருப்பம் வந்திருக்கு. நோனோ, இனி உன்னை என்னோட கூட்டிட்டு போனா ஒரு குற்றம் செஞ்சவனை போல சங்கடப்படுவேனா? உங்களை இப்படி விட்டுட்டு நான் என்னுடைய அறைக்கு திரும்பி போனா நான் குற்ற உணர்வனால சங்கடப்படுவனே என்றாள் அவள். அவன் ஒரு கணம் தடுமாறினான். மறுபடியும் சமாளித்துக் கொண்டான். இன்னைக்கு எனக்கு மூடு போயிடுச்சு, வேறு என்னைக்காவது பாப்போம் என்று கூறினான். இன்னொரு நாள் எனக்கு மூடு இருக்குமோ என்னவோ என்று அவள் சொல்ல, இல்ல பரவாயில்ல. ரொம்ப முக்கியமாக தோன்றிய ஒன்று அவனுக்கு திடீரென்று இப்போது அற்பமாக தோன்றியது. அவனுடைய திடீரென்ற விலகிய போக்கினால் சந்தேகமடைந்தவள் போல, அவனுக்கு தன்னிடம் சிரத்தை குறைந்து விட்டதோ என்று பயப்படுகிறவள் போல அவள் திடீரென்று அவனை ஒரு ஆவேசத்துடன் இறுக அணைத்துக் கொண்டாள். நான் பொய் சொல்லல, நிஜமா உங்களோட இப்போதே நான் வர நான் தயாரா இருக்கேன் என்று சொல்லி அவன் கையுடன் தன் கையை இறுக கோத்து கொண்டாள். அவளுடைய இறைஞ்சும் பார்வையும் சரணாகதியும் அவனுக்கு உற்சாகம் அளிப்பதற்கு பதிலாக அதிர்ச்சியைத்தான் கொடுத்தது. அவளை பற்றி அவன் மனதில் உருவாகியிருந்த ஒரு அழகிய பிம்பம் சேதமடைவது போல் இருந்தது. பிளீஸ் பிளீஸ் வேண்டாம் என்று அவன் மிக சிரமப்பட்டு அவளை புண்படுத்தக் கூடாதென்ற ஜாக்கிரதை உணர்வுடன் அவள் அணைப்பில் இருந்து வெகு மெதுவாக தன்னை மீட்டுக் கொண்டான். நீ சொல்றத முழுமையா நான் நம்புறேன். எனக்கு உன் மேல கொஞ்சம் கூட கோபம் இல்ல. ஆனா இன்னைக்கு வேணாம். என்ன உங்க விருப்பம் போல என்றாள் அவள். Okay bye. எங்க ஒரு ஸ்மைல் கொடு பார்க்கலாம். அவள் புன்னகை செய்தாள். அந்த புன்னகையை நினைத்து கொண்டு வேற எதை பற்றியும் நினைக்க விரும்பாமல் அவன் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்கத் தொடங்கினான். உண்மையில் மற்றவர்களிடமிருந்து அவளை பிரித்து காட்டியது எது? என்னை கவர்ந்தது எது என்று அவன் யோசித்தான். என்னிடம் அவளுக்கு இருக்கும் நம்பிக்கையையும் மதிப்பையும் களையாமல் வைத்திருப்பது எது? சாலை விளக்குகளின் வெளிச்சங்களினூடே, வெளிச்சங்களுக்கிடையே இருந்த நிழல்களினூடே அவன் விரைவாக நடந்து சென்றான். வெளிச்சம் வரும்போது கூடவே நிழல்களும் வந்து விடுகின்றன என்று அவன் நினைத்தான். ஆதவன் அவர்கள் எழுதிய நிழல்கள் சிறுகதை முற்றும். காதலருக்கிடையில இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம், ஊடல், அவங்களுடைய அந்த அனுசரிப்பு, அணுகுமுறை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசாபாசங்கள் எல்லாத்தையும் எவ்வளவு டீசெண்டா, நாகரிகமா, ரொம்ப மென்மையா சொல்லியிருக்காரு இந்த கதையில. சோ ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கதையை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. நன்றி.